பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் நட்பிற்கும் பாசத்திற்கும் பண்பிற்கும் உரிய தில்லை திருவின் துணுக்கு தோரணங்கள் ரசிக பெருமக்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். 25/8/2024 மறைந்த பண்பாளர், பாசமிகு நண்பர், கொடையாளி, நல்ல மனிதர், இரக்க குணம் கொண்டவர், கலியுக கர்ணன், மனிதருள் மாணிக்கம் இவற்றெல்லாம் போற்றப்படும் என்னுடைய நண்பர் லேட் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். அவர் ஆத்மா சாந்தி அடைந்து மேன்மேலும் அவருடைய ஆசைகள் எல்லாம் இந்த தமிழக மண்ணிலே பூர்த்தியாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக என்னுடைய ஆருயிர் மனைவிக்கும் நேற்று தான் பிறந்த நாள், 25/8. அவளும் திருமிகு விஜயகாந்த் போலேயே ஒரு பண்பாளி, கொடையாளி. தன்னிடம் இருப்பதை தனக்கென்று வைத்து கொள்ளாமல் தன்னை நாடி வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கொடையாளி. தன் வீட்டிற்கு எவர் வந்தாலும் ஒரு வேளையாவது உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உபசரிப்பான். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியவதிக்கு நேற்றுக்கு 50வது பிறந்த நாள். ஆனால் என்ன செய்வது, எல்லாம் வல்ல நீங்கள் வணங்கும் இறைவன் கடந்த 6 ஆண்டு காலமாக மோட்டார் நியூரான் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய கொடிய ஆட்கொள்ளை நோயினால் அவளை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறான். துரதிருஷ்டவசமாக இந்த வல்லரசிலே மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது மிகவும் துயரமான செய்தியாகும். ஆகவே நண்பர்கள் அனைவரும் எனது மனைவி தெய்வ செயலால் விரைவில் குணமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுமாறும் பிரார்த்தனை கிளப்பு மூலமாக வேண்டிக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். கடுமையான பொருளாதார நெருக்கடிகளால் அவதிப்படும் நாங்கள் மேன்மேலும் இறைவனுடைய கொடுமைகளையும் தாங்கிக் கொள்ள எங்களால் இயலவில்லை என்றாலும் வேறு வழியின்றி எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னதற்கேற்ப தாங்கிக் கொண்டுதான் எங்களது வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை வண்டி சக்கரத்திலே கடையாணி என்று சொல்லக்கூடிய அச்சாணியானது மிகவும் தேய்ந்து, அதாவது கிரீஸ் போடக்கூட முடியாத சூழ்நிலையில் மிகவும் தேய்ந்து ஒரு தென்னை விளக்கமாற்றில் உள்ள ஒரு ஈருக்குச்சி சைஸுக்கு வந்துவிட்டது. இருந்தாலும் அதை வைத்துக்கொண்டு எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்கள் அனைவரும் மீண்டும் உதவுவார்கள் என்று நினைக்கின்றேன். அடுத்தபடியாக அனுராதா திவாரி என்று நினைக்கிறாங்க அந்த லேடி மேடம் பெங்களூர்லேருந்து போட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தரும் தன்னுடைய மதத்தை சொல்கிறாங்க, ஜாதியை சொல்கிறாங்க. ஆனால் பிராமணனாக பிறந்தவர்கள் மட்டும் தன்னுடைய தான் பிராமின் என்று சொல்வதற்கு ஏனோ தயக்கப்படுகிறார்கள். அதை மாதிரி தயக்கப்படக்கூடாது, நம்மளும் தைரியமாக சொல்லணும். ஏன்னா இந்த மேடம் வந்து, இந்த அம்மையார் வந்து ஒரு நல்ல ஒரு பதவியில் ஒரு பிரைவேட் கன்சர்ன் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தினமலரில் வந்த செய்தி தான் இது, நானே எதுவும் எட்டு கட்டி சொல்லலை. அதனால் எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஜாதி மதங்களை சொல்லும்போது பிராமணன் சொல்கிறது தப்பே இல்லை. I'm Brahmin, I'm belongs to Brahmin சொல்கிறது தப்பே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, பிராமண சமூகத்தில் இருக்கிறவங்க தான் அரசாங்கத்திலேருந்து எந்த ஒரு இலவச உதவியும் எதிர்பார்த்தாலும் கிடைக்காமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் பிராமின்னு சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. தயவு செய்து உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள்னு சொல்கிறாங்க.
நேற்றைய தினமலர்லேயோ இல்லை இன்றைய தினமலர்லேயோ 26/8 ஒரு பேஜில் ஒரு ஆஃப் பேஜ் வந்திருக்கு. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, I am not seeking caste and creed, but இருந்தாலும் நம்ம என்ன மதம்னு வெளியில் சொல்லிக்கிறதுல தப்பே இல்லை, அதில் வந்து என்ன இருக்க போகிறது. அதனால் அது ஒரு நல்ல ஆர்டிக்கலாக இருந்து அதை படித்தேன், அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். ஒரு டிவியில் ஒரு 10 நிமிஷம் ஒரு படம் பார்க்குறோம், இல்லை ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறோன்னா 100 விளம்பரம் வந்துடுது. அம்மா சோப்பை போட்டு குளிக்கிறாங்க, அடுத்தது சந்தூர் சோப்பை போட்டு குளிக்கிறான், உடனே பியர்ஸை போட்டு குளிக்கிறான். எதை போட்டு குளிக்கிறதுன்னு தெரியல. சரி, இதுதான் அப்படியாச்சா, கோல்கேட்டை தேய்ப்பா, க்ளோஸ்அப்பை தேய்ப்பான்னு இதுமாரி ஒரு இது. ஸோ அதனால் விளம்பரங்களை பற்றி ஏமாறாமல் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து நுகர்வோர்கள் பயன்படுத்த வேண்டும்னு மறுபடியும் ThillaiThiru உங்களிடம் கேட்டுக்கொள்கிறான். இது வந்து உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. விளம்பரத்தில் நடிக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற செலிபிரிட்டிகள் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள், திரையுலக நட்சத்திரங்கள் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தான் தன்னுடைய நடிப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லுது. ஏன்னா மக்களை வந்து கவர்றதுன்னா அவங்க மூலியமாக தான் கவர முடியும். அப்படி இருக்கும்போது அவர்கள் போலியான விளம்பரங்களில் நடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறுமனே சாதாரணமாக இருக்கிற பாமர நுகர்வோர்கள்லாம் கஸ்டமர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓ அவரே அதை வாங்க சொல்கிறாரா, இவரே இதை வாங்க சொல்கிறாரா சொல்லி வாங்கி வாழ்க்கை தரத்தையும் வாழ்க்கையையும் குலைத்துக் கொள்வார். இது வந்து ஏற்கனவே என்னுடைய காணொலியில் சொல்லியிருக்கேன், மீண்டும் மீண்டும் அதை பதிவு பண்ணுறேன். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நாட்டில் வந்து எதுக்கோ நம்ம வந்து ஆசைப்பட்டு உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம். ஆனாலும் இந்த மிடில் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய நடுத்தர வகுப்பு மக்களுக்கு கிரீமி லேயர்னு சொல்லுவார். According to the Winston Churchill, middle class எல்லாம் வந்து கிரீமி லேயர்னு பேர். ஸோ இவர்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் வந்து மேம்பாடு அடையாமே இருக்குது. ஒரு மனிதன் வந்து ஒரு வாழ்க்கையில் நடுத்தர வகுப்புல ஒரு வீடு வாங்கி அதில் குடியிருந்து வாழ்க்கையை நடத்தணுங்கிறது எட்டாக்கனியாக இருக்குது. குதிரைக்கு கொம்பு முளைத்தது, அத்தைக்கு மீசை முளைத்தது போல இருக்கிறது. 30 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் லோனை போடணும். அந்த லோனை அடைக்கிறதுக்குள்ளே அவனுடைய இளமை பருவங்கள் கழிந்துவிடும். அதனால் எல்லோருக்கும் வீடு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்ங்கிற மாதிரி எல்லோருக்கும் வீடுங்கிற அந்த கான்செப்டை வந்து இன்னும் கொஞ்சம் கியரப் பண்ணி உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு, அடித்தட்டு பக்கத்துலேருந்து நடுத்தர வர்க்கம் வரைக்கும் உள்ளவர்களுக்கு வீடுகள் வழங்கினா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய பேராசைன்னு சொல்ல முடியாது, நியாயமான ஆசை. இதையெல்லாம் வல்ல இறைவன் இந்திய அரசாங்கத்திற்கும் ஊக்கப்படுத்த செய்து எல்லோருக்கும் கிடைக்குமாறு ஆவணம் செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு தலைப்பு சார், காந்தம். இது வந்து இந்த சப்ஜெக்டை விடாத. காந்தம் வந்து எப்படின்னா ஈர்ப்புத்தன்மை கொண்டது, இரும்பினால் ஆனது, ஈர்ப்புத்தன்மை கொண்டது. ஏன்டா திடீர்னு காந்தத்தை சொல்கிறேன்னா, பெண்களே ஒரு காந்தம் மாதிரி தான். காதல், இந்த காதல்ங்கிற இந்த மூன்று எழுத்துக்கு வயப்படாத எந்த ஒரு உயிரினமும் இருக்காது. மனித ஜீவன்கள், அது அந்நிய நாட்டவர்களாக இருக்கட்டும், இந்தியர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மனித ஜீவராசிகள் எல்லாமே காதலுக்கு அடிபட்டு தான் இருக்கிறோம். இந்த காதலில் பார்த்தீங்கன்னா உண்மையான காதல் என்றைக்குமே வெற்றியை தான் கொள்ளும். ஒருவருக்கு ஒருவர் மனதளவில் புரிந்து கொண்டு ஏற்படுத்துகிற காதல் வந்து தெய்வீகமானது. உடல் அளவில் உறவுக்காக கொள்ளக்கூடிய காதல் வந்து உடற்பசியைத்தான் நீக்கும். எப்பொழுது மனதளவிலே ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதல் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் அன்பாகவே இருக்கும். அதாவது கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். இந்த பாடல் வரிகளை இயக்குனர் பாரதிராஜா நிறமாறாத பூக்கள் படத்தில் இடைவேளையும் போது இதை விஜயன் சொல்கிற மாதிரி போட்டிருப்பார். அதில் ஒரு வரியும் போட்டிருப்பார், ஒரு வசனம், கண்ணதாசனுக்கு காதல் தோல்வியான. அதனால் கண்ணதாசன், வாலி மற்றும் தற்காலத்தில் உள்ள கவிஞர் வைரமுத்து இவர்கள் எழுதிய அந்த காதல் பாடல்கள் இன்றுமே அழியாத காவியம் படைத்தது. தெரிந்தோ தெரியாமலோ தமிழகத்தில் உள்ள திரைப்படங்களிலே வரக்கூடிய காதல் பாடல்கள் அந்த காலத்திலாகட்டும் நவீன காலத்திலாகட்டும் வரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய காதல் பாடல்கள் பழைய பாடல்களாகட்டும் மிகவும் அருமையானது. காதலினுடைய சக்தி வந்து ஒரு காந்தத்தின் சக்தியை விட மிகவும் ஈர்ப்புத்தன்மை உடையது. எப்படி சொல்ல வேண்டுமென்றால் பெண்ணினுடைய கண் அசைவுக்கு மயங்காத மனிதர்களே கிடையாது. உதாரணமாக இதிகாச காலத்திலேயே விஸ்வாமித்திரரை சொல்லலாம், சுக்கராச்சாரியரை சொல்லலாம். விஸ்வாமித்திரர் கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு பேரரசராக இருந்து மறுபடியும் சில சூழ்நிலைகளில் முனிவராக போனவர். அவரையே ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமைங்கிறவங்க ஆடல் பாடல்களெல்லாம் மயக்கினார்கள் என்பது வரலாறு. அதனால் காதல் கொள்ளுங்கள், ஆனால் அது தெய்வீக காதலாக மாற வேண்டும்னால் உள்ளத்தை உள்ளத்தை மட்டும் பாருங்கள். உடல் அளவிலே காதல் கொள்ளாதீர்கள், அது காதல் அல்ல, காமம். மறைந்த என்னுடைய தந்தையார் சொல்லுவார், கிருஷ்ணமாச்சாரியார் அவர்கள், காதல் என்பது உடலளவில் இருக்கப்படாதரா உள்ளத்தளவில் இருக்க வேண்டும். உடலளவில் ஏற்படக்கூடிய காதல் வந்து தண்டு வடங்களின் அனிச்சை செயல்பார். அது உண்மைதான். நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளுடைய அனிச்சை செயல் தான் காதலாக மாறுதுங்கிறது தப்பு. அது வந்து உடலளவில் காதல். உள்ளத்தளவில் காதல் இருக்கும்போது அது வாழ்க்கையை வந்து பிரகாசிக்க செய்யும். எந்த ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் பெண்ணு தான் இருக்கிறாங்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையிலேயும் என்னுடைய மனைவி தான் என்னுடைய இதுவரைக்கும் நான் வெற்றியாக இருப்பதற்கு இருந்தால், ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் நாங்கள் வெற்றி கொண்டு வாழ்வதை காண சகிக்க முடியாமல் இந்த கொடிய ஆட்கொல்லி நோயை, மோட்டார் நியூரான் டிசீஸை கொடுத்து எங்களை இப்பொழுது படாத பாடுபடுத்துகிறான். ஆனால் என்னுடைய ஒரு ஒரு வெற்றிக்கும் 1995இலிருந்து 2019 வரைக்கும் நான் பெற்ற அனைத்து வெற்றிகளுக்கும் என்னுடைய மனைவி மட்டுமே காரணம். அதனால் ஒரு உண்மையான நல்ல உள்ளம் கொண்ட ஒரு மனைவி ஒவ்வொருக்கும் கிடைச்சா அதை விட வாழ்க்கையில் வேறு சந்தோஷமே கிடையாது. ஸோ அதை உங்களுக்கு பதிவு பண்ணி காதல் கொள்ளுங்கள், உடலளவில் கொள்ளாமல் உள்ளத்தளவில் கொள்ளுங்கள், அதை வாழ்க்கையில் பிரகாசமாக வைத்துக்கொண்டு மேன்மேலும் முன்னேறுங்கள் என்று சொல்லி அடுத்த காணொலியிலே மீண்டும் உங்களை சந்திக்கின்றான் இந்த ThillaiThiru. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.